வர வர Siragadikka Aasai ரொம்பவே போர் அடிக்குது அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, உண்மை சொல்லணும் அப்படின்னா வர வர ரொம்ப போரிங்காக போய்கிட்டு இருக்குது. மறுபடியும் கதைக்குள்ளே வந்தாங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இன்னைக்கு எபிசோட ஆரம்பத்தில் நம்ம மீனா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறாங்க. ஏன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை சாதிச்சிருக்காங்க இல்லையா? ஸோ அதனால அவங்க ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. அப்போ முத்து வந்து நம்ம அடுத்து ஜிஎஸ்டி ஓப்பன் பண்ண போகிறோம், நம்ம வந்து இருபது லட்சத்துக்கு மேலே டேர்ன் ஓவர் பண்ணுறோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம ஜிஎஸ்டி ஓப்பன் பண்ணணும் மீனா. ஸோ நம்ம அடுத்து அந்த விஷயத்தை தான் பண்ண போகிறோம். அதுக்கான எல்லா வேலையும் பார்த்துட்டேன், கூடிய சீக்கிரமே ஜிஎஸ்டி வரப்போகுது. அது போக உனக்கு செக் புக்கும் வந்திருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. செக் புக்கா? ஆமாங்க அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறாங்க. ஏன்னா செக் புக் அப்படின்றது அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா பார்க்குறாங்க. முதல் முதல்ல பிஸ்னஸ் பண்ண போகிறோம், இனி யாருக்கு அமௌண்ட் கொடுத்தாலும் கையில் கொடுக்காம செக்கில் கொடுப்போம், அதுதான் கெத்தாக இருக்கும், அதுதான் மாசாக இருக்கும் அப்படின்ற மாதிரி இவங்க ஃபீல் பண்ணுறாங்க. இப்போ அந்த செக் புக்கை வச்சு யாருக்கு ஃபர்ஸ்ட் பேமெண்ட் கொடுக்குறது அப்படின்ற ஒரு டாக் வருது. முத்து நினைக்கிறாரு, மீனா உன்னோட செக்கை வச்சு யாருக்கு நீ ஃபர்ஸ்ட் பேமெண்ட் கொடுக்க போற அப்படின்ற மாதிரி அவர் ஆசையா நினைக்கிறாரு. அப்போ மீனா என்ன சொல்றாங்க அப்படின்னா, கொஞ்சம் கூட யோசிக்கல, டக்குன்னு வந்து நான் மாமாவுக்கு தான் கொடுக்க போறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி மீனா எவ்வளோ எழுதணுமோ எழுது அப்படின்ற மாதிரி சொல்றாரு நம்ம முத்து. அதற்கு அண்ணாமலை சொல்றாரு, இங்க பாருப்பா, நான் வந்து உங்களுக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ணல சரியா, நீங்க ரெண்டு பேரும் நல்லா இருந்தீங்கன்னா அதுவே எனக்கு சந்தோஷம், நீங்க யாருக்கு வேணா கொடுங்க, தயவு செஞ்சு எனக்கு வேணா, நீங்க ரெண்டு பேரும் பண்ணி முயற்சி பண்ணி இந்த விஷயத்தை செஞ்சிருக்கீங்க, ஸோ இது வந்து உங்களுக்கு சேர வேண்டிய கிரெடிட், ஸோ நீங்க அதை யாருக்கு கொடுக்கணும் அப்படின்றது உங்க விருப்பம், ஆனா எனக்கு வேணாம், நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறது தான் எனக்கு பிடிக்கும், அதுதான் எனக்கு முக்கியம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிடுறாரு. சரி, இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து வேற யாருக்காவது செக் கொடுக்கணும், யாருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு யோசிக்கும் போது டக்குனு முத்து சொல்றாரு, நம்ம ஏன் சுருதி ரவிக்கு கொடுக்கக்கூடாது, ஏன்னா நமக்கு வந்து ஒரு சரியான நேரத்துல பணம் கொடுத்து சரியான உதவி செய்ய போய் தான் நம்ம இன்னைக்கு வந்து இந்த லெவலுக்கு பண்ணி நிக்கிறோம், ஸோ அதனால நம்ம ஏன் அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு டாக் வருது. உண்மையிலே அவங்களுக்கு கொடுக்கலாம், ஏன்னா அவங்க தான் சரியான நேரத்துல பணம் கொடுத்து சரியான உதவி செய்ய போய் தான் இன்னைக்கு முத்து மீனா ரெண்டு பேரும் சேர்ந்து இவ்வளவு பெரிய விஷயத்தை வந்து சாதிக்க முடிஞ்சிருக்குது. இல்லை அப்படின்னா என்ன நடந்திருக்கும் அப்படின்றது உங்களுக்கே நல்லா தெரியும். கண்டிப்பா வந்து அந்த இடத்துல அவங்க சாதிக்கிறதுக்கான ஒரு ஸ்பேஸே இல்லாம போயிருந்திருக்கும். அவங்க ஒருவேளை பணம் கொடுக்கல அப்படின்னா அந்த இடத்துல அவங்க ரெண்டு பேத்துக்கும் பிரச்சனை தான். ஸோ அதனால இவங்களுக்கே நம்ம கொடுத்துடலாம் முதல் பேமெண்ட் அப்படின்ற மாதிரி சொல்ல, இப்போ நம்ம மீனா செக் எழுத போறாங்க. அப்போ நம்ம மனோஜ் அவர் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கலாம், அவர் வாய் சும்மா இருக்காது இல்லையா? அப்போ என்ன சொல்றாரு அப்படின்னா, செக் புக்கெல்லாம் ஃபில் பண்ண தெரியுமா அப்படின்ற மாதிரி அசால்ட்டா கேட்க, அதுக்கு வந்து மீனா அந்த அளவுக்கு படிச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு பதார்த்தமா சொல்லிட்டு போக, இப்போ இந்த அசிங்கம் உனக்கு தேவையாடா அப்படின்னு சொல்லி முத்து கலாய்க்கிறாரு. ஏன்னா இது வந்து நாலு பேருக்கு முன்னாடி எங்களுக்கு தெரியும் நீ உன் வேலையை படுறா அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும், அதே மாதிரி தான் மீனாவும் அதே விஷயத்த நம்ம மனோஜ் கிட்ட சொல்லாம சொல்லிட்டாங்க. அந்த அளவுக்கு படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப டீசெண்டா சொல்லிட்டாங்க. ஸோ அதனால அந்த இடத்துல சின்ன அசிங்கம் மட்டும்தான் கிடைச்சதே தவிர நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு பெரிய விஷயம் ஒன்றும் கிடைக்கல.
சரி, அதோட நம்ம மனோஜ் வாய் சும்மா இருந்துச்சான்னு பாக்குறீங்க, அதுவும் கிடையாது. அதுக்கப்புறம் மனோஜ் வாய் சும்மா இருக்க மாட்டேங்குது. அதுக்கப்புறம் நம்ம மனோஜ் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சரிடா என்னடா கொடுத்த காசெல்லாம் திரும்ப கொடுக்குறாங்க, அப்போ வட்டி கேளு அப்படின்ற மாதிரி சொல்ல எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. அப்போ சுருதி தான் டக்குன்னு சொல்றாங்க, எங்க எங்களை பார்த்தா உங்களுக்கு ஃபைனான்ஸ் கம்பெனி வச்சிருக்கிற மாதிரி தெரியுதா, நாங்க வந்து உதவி நினைச்சு பண்ணணும், நாங்க வந்து வட்டிக்கெல்லாம் விடலை அப்படின்ற மாதிரி மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்ல, அப்போ முத்து சொல்றாரு, பாத்தியாடா அவன் புத்தி எங்க போகுதுன்னு அப்படின்ற மாதிரி சொல்ல மனோஜ்க்கு வந்து கொஞ்சம் இரிட்டேட்டிங்காக தான் இருக்குது. அப்போ ரோஹிணி என்ன சொல்றாங்க அப்படின்னா, டேய் தயவு செஞ்சு மூடிக்கிட்டுறா, அவங்க என்னமோ பண்ணி தொலைஞ்சிட்டு போறாங்க, நீ எதுக்குடா தேவையில்லாத விஷயத்துல மூக்க நுழைச்சிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி விஷயத்துக்குள்ள நம்ம தலையிடக்கூடாது, நமக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கு சுத்தி என்ன நடக்குது அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்றதுல அவங்க ரொம்ப தெளிவா இருப்பாங்க. ஸோ அதை தான் இங்கேயும் சொல்றாங்க, இல்லை நமக்கு வந்து எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்னா நம்ம அமைதியா இருக்கிறது தான் நல்லது அப்படின்ற மாதிரி தான் தயவு செஞ்சு நீ அமைதியாயிடுறா அப்படின்ற மாதிரி சொல்லாமல் சொல்கிறாங்க. சரி, இது ஒரு பகுதி போக இன்னொரு பகுதி பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம். இங்கே வந்து இப்போ தான் மீனா கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறிக்கிட்டு இருக்காங்க. அந்த திடீர் தொழிலதிபர் இருக்கார் இல்லையா, அவருக்கு ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, ரோஹிணி கணக்கு வழக்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு பேப்பர் இருக்குது. அந்த பேப்பரை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. ஜிஎஸ்டி டேட் முடிச்சு பத்து நாள் ஆச்சு, இன்னும் ஜிஎஸ்டி கட்டலை, ஏன் கட்டலைன்றதை விளக்கமாக கேட்டு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. இதை பார்த்து ரோஹிணிக்கு ஷாக்கு, என்னடா அது ஜிஎஸ்டி கட்ட சொல்லியிருக்காங்க, பத்து நாள் ஆச்சு, இவன் ஒரு வார்த்தை கூட நம்ம கிட்ட சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சியில போய் மனோஜை கூப்பிடுறாங்க. மனோஜ் இங்க வா இங்க வான்னு கூப்பிடுறாங்க. மனோஜும் போய் நிற்கிறாரு. என்ன ரோஹிணி என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது, என்ன மனோஜ் பத்து நாளுக்கு முன்னாடி லெட்டர் வந்திருக்கு, ஜிஎஸ்டி லெட்டர், நீ இன்னும் கெட்டலையா பே பண்ணலையா அப்படின்ற மாதிரி சொல்ல, மறந்துட்டே ரோஹிணி அப்படின்ற மாதிரி அசால்ட்டா சொல்றாரு. என்னது மறந்துட்டியா, டேய் என்ன பஞ்சாயத்து போய்கிட்டு இருக்குது, இருக்கிற பிரச்சனை இல்லை, நீ வேற ஏன்டா இந்த பிரச்சனையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, கெட்ட வேண்டிய அமௌண்ட்டை கெட்டிட வேண்டியதானே அப்படின்ற மாதிரி சொல்ல, அதாவது ரோஹிணி நான் என்ன சொல்ல வர்றேன்னா, ஸோ ஒரு பிரச்சனையும் கிடையாது, நம்ம வந்து பொறுமையா பார்த்துக்கலாமே, நமக்கு ஏற்கனவே முப்பது லட்ச ரூபா லாஸ் வேற இருக்குது, ஸோ இந்த டைம்ல நம்ம அலையிறது செய்யறது இதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது, அண்ட் கடையெல்லாம் போட்டு போக முடியாது, கடையில எக்கச்சக்க வேலை இருக்குது, ஸோ அதெல்லாம் போட்டு போக முடியாது ரோஹிணி அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, சரிப்பா நீ என்கிட்டயாவது சொல்லி இருந்திருக்கலாம்ல, பரவாயில்ல ரோஹிணி நீ எதுக்கும் கவலைப்படாத, நம்ம பொறுமையா போய் விளக்கம் கொடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, என்ன பண்ணிட போறாங்க அப்படின்ற மாதிரி இவர் அசால்ட்டா சொல்ல, ரோஹிணி வந்து அப்பயும் திட்டிக்கிட்டு தான் இருக்காங்க, ஏன்டா இப்படி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு, விடு ரோஹிணி பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா ஜிஎஸ்டி ஆபீஸ்ல இருந்து ஆள் வந்துட்டாங்க. அவங்கள பார்த்ததும் மனோஜ்க்கு வந்து செம்ம சந்தோஷம். அப்பாடா இங்கே பாரு நம்ம கடைக்கு வந்து கஸ்டமர் வந்திருக்காங்க, அவங்க பாரு எவ்வளோ பேர் வராங்க, நிறைய பர்ச்சேஸ் பண்ண போகிறாங்க, ஸோ நம்ம இதெல்லாம் அப்புறமா ஓரமாக வச்சுக்கலாம், நமக்கு முக்கியமான வேலை இருக்குது, நம்ம அந்த வேலையை போய் பார்ப்போம், வாங்க சார் வாங்க வாங்க சார் வாங்க, உங்களுக்குலாம் என்ன வேணும் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, ஆ வரி வேணும். வரியா? இந்த ஒரு பிராண்டு என்கிட்ட இல்லையே, வரி அப்படின்னா என்ன பிராண்டு, இது ஏதோ கொரியன் பிராண்டு மாதிரி இருக்குது, பட் என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி மனோஜ் சொல்ல, டேய் பைத்தியம், ஜிஎஸ்டி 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 ஆஃபீஸ்ல இருந்தாண்டா நாங்கள் வர்றோம், ஜிஎஸ்டி கட்டணுமே நீ கட்டுனியா அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை சார் நான் கட்டலை, என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது உன் கம்பெனி சீல் வைக்கிறதுக்காக வந்திருக்கோம், நீ மூணு லட்ச ரூபா ஜிஎஸ்டி அமௌண்ட்டை பெண்டிங்கில் வச்சிருக்க, நீ கஸ்டமர் கிட்ட இருந்து ஜிஎஸ்டி வாங்கிட்ட, ஆனால் நீ இன்னும் கவர்மெண்ட் கிடை கட்டலை அப்படின்ற மாதிரி இவங்க வந்து ஆர்குமெண்ட் பண்ணுறாங்க. அப்போ மனோஜ் சொல்றாரு, சார் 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 என்ன சார் சொல்றீங்க, கம்பெனி சீல் வைக்க போறீங்களா, இதில் வாய்ப்பே கிடையாது சார், எனக்கு டைம் கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்க, டைம்லாம் கொடுக்க முடியாது, உனக்கு ஏ ஆல்ரெடி டைம் கொடுத்துட்டோம், பத்து நாள் கொடுத்துட்டோம், ஆனால் அதை நீ இன்னும் கெட்டாமல் வச்சிருக்க, ஏன் கெட்டாமல் வச்சிருக்க, எதுக்கு கெட்டாமல் வச்சிருக்க, உனக்கு என்னதான் பிரச்சனை அப்படின்ற மாதிரி கேட்க இவருக்கு வந்து என்ன சொல்றதுனே தெரியல. ஏன்னா இவருக்கும் பிரச்சனை இருக்கு இல்லையா, ஸோ இதை என்ன சொல்லி எப்படி சமாளிக்கிறது அப்படின்றது எதுவுமே அவருக்கு தெரியல. அப்போ என்ன செய்யறாரு அப்படின்னா, சார் நான் வந்து நீங்கள் போங்க, நான் பின்னாடியே வந்து கட்டிடுறேன் அப்படின்ற மாதிரி அவங்ககிட்ட போய் இவர் எப்படி சவடாலா பேசுவாரோ அதே மாதிரி பேச, அப்போ ரோஹிணி இருக்கிற வரைக்கும் தான் கொஞ்சம் தப்பிச்சுக்கிட்டு இருக்காரு. ரோஹிணி வந்து தப்பிக்க விடுறாங்க. சார் ஆல்ரெடி நாங்களே ஒரு முப்பது லட்ச ரூபாய் ஏமாந்துட்டோம் சார், எங்களை வந்து ஒருத்தர் ஏமாத்திட்டு போய் போயிட்டான் சார், அந்த கவலையில நாங்கள் இருக்கோம் சார், அதனால நாங்கள் மறந்துட்டோம் அப்படின்னு சொல்லி ரிக்வஸ்டாக ஹம்பிளாக கேட்குறாங்க. ஆனால் மனோஜ் வந்து அப்படி கிடையாது. சார் இப்போ என்ன sir, just after all G S T தானே, இப்போ என்ன பிரச்சனை உங்களுக்கு ஜிஎஸ்டி கட்டணுமா அப்படின்ற மாதிரி அவங்க கிட்ட வந்து ரொம்ப திமிரா பேச அவங்களும் கடுப்பாயிட்டாங்க. ஸோ அதுதான் இங்கே பிரச்சனை. ஓரளவுக்கு ஹம்பிளாக சொல்லியிருந்தா கூட அவங்க வந்து கேட்டுக்கிட்டு இருப்பாங்க, அல்லது வந்து சார் கொஞ்சம் ரிக்வஸ்ட் பண்ணி கூட கேட்டுருந்துருக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா மனோஜ் வந்து திமிருத்தனமாக கேட்குறாரு அப்படின்றதுனால அவங்களுக்கு வந்து சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க, சரியான பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஸோ மனோஜ் கிட்ட எப்படி டீல் பண்ணணுமோ அப்படி தான் டீல் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கம்மா, என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, எங்களுக்கு வந்து ஜிஎஸ்டி கெட்டியே ஆகணும், நாங்கள் வந்து கடை சீல் வைக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி நிற்கிறாங்க. என்ன பண்ணுறதுனே தெரில. அது ரோஹிணி தான் யோசிச்சு ஏதாவது ஒரு விஷயங்கள் பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவருக்கு அந்த அளவுக்குலாம் அறிவு கிடையாது அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ ரோஹிணியாக பார்த்து ஏதாவது ஒரு விஷயம் பண்ணாதான் உண்டு, அதை தவிர்த்து மனோஜை காப்பாற்றுறதுக்கு யாராலையும் முடியாது, அதற்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் சொல்லியாகணும். சரி, இப்போ என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ரோஹிணி இருக்காங்க இல்லையா, ரோஹிணி வந்து இந்த மாதிரி ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குறாங்க, சார் இந்த மாதிரி முப்பது லட்ச ரூபா நாங்கள் ஏமாந்துட்டோம் சார், எங்களுக்கு வந்து கொஞ்சம் உதவி பண்ணுங்க, எங்களுக்கு வந்து கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, கொஞ்சம் டைம்னா ஒரு மூணு மணி நேரம் போதுமா அப்படின்ற மாதிரி அவங்க கேட்குறாங்க. என்ன சார் மூணு மணி நேரம் தான் சொல்கிறீங்க, ஸோ இது கொஞ்சம் சரிப்பட்டு வராது சார், கொஞ்சம் மாற்றி கொடுங்க அப்படின்ற மாதிரி இவங்க கேட்க, மூணு மணி நேரம் அப்படின்றதே உங்களுக்கு அதிகம் தான். ஸோ நீங்கள் அந்த மூணு மணி நேரத்துக்குள்ளே என்ன விஷயங்கள் பண்ண முடியுமோ அது நீங்கள் பண்ணிக்கோங்க, பட் எங்ககிட்ட எதுவும் வரக்கூடாது. ஆனால் நாங்கள் இங்கேருந்து போகும்போது அமௌண்ட்டோட தான் போவோம், இல்லை அப்படின்னா கம்பெனி சீல் வச்சுட்டு நாங்கள் பாட்டுக்கு எங்கள் வேலையை பார்த்துக்கிட்டு இருப்போம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிடுறாங்க. ஸோ இப்போ அவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. ரோஹிணிக்கு வந்து பெரிய ஷாக் ஆயிடுச்சு. ஏன்னா அவங்ககிட்டயே பெருசாக பணம் அப்படின்றது எதுவுமே கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி தெரியாமல் அவங்களும் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்னடா பண்ணலாம், பணம் கெட்டியே ஆகணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனுக்கு அவங்களும் வந்துட்டாங்க. ஸோ அவங்களுக்கும் புரியல என்னடா பண்றது ஏது பண்றது அப்படின்றது அவங்களுக்கும் தெரியல. ஸோ அப்படி இருக்கும்போது இதுக்கப்புறம் நம்ம ரோஹிணி என்ன பண்ண போறாங்க, எப்படி பணம் சமாளிக்க போறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அப்படியே அந்த பக்கம் கட் பண்ணீங்கன்னா நம்ம முத்து முத்து வந்து அவங்க அப்பாவை காரில் வந்து இறக்குறாரு. எப்பா வாங்கப்பா நம்ம போவோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏன்பா இன்னைக்கு வந்து வியாழக்கிழமை, இன்னைக்கு எதுக்குப்பா நம்ம வந்திருக்கோம், எப்பயுமே புதன்கிழமை மட்டும்தானே வரணும் அப்படின்னு சொன்னாங்க, இது என்ன புதுசாக வியாழக்கிழமெல்லாம் கூப்பிடுறாங்க அப்படின்ற மாதிரி அவர் கேட்க, ஏன்பா எந்த கிழமை எல்லாம் போனால் என்ன, ஏன்னா வேலை இருக்க போய் தானே கூப்பிட்டுருக்காங்க, சும்மா வந்து உட்காந்து எந்திரிச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லி அப்பா கூப்பிட போகிறாங்க. ஏதோ வேலை இருக்குது, ஸோ அதனால கூப்பிட்டுருக்காங்க, நான் வந்திருக்கேன், இதில் உனக்கு என்னடா பிரச்சனை, நீ போதல போடா அப்படின்ற மாதிரி தான் அவர் சொல்கிறாரு. ஸோ அவர் சொல்லியும் பார்த்தீங்கன்னா முத்து வந்து விடாமல் ஏன்பா இப்படி பண்ணுற அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்கே பாரு ஒழுங்கு மரியாதை கிளம்பிரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம அண்ணாமலை போகிறாரு. வர வர நம்ம அப்பா நம்ம பேச்சை கேட்கவே மாட்டேங்கிறாரு அப்படின்ற மாதிரி முத்து ஒரு மாதிரி ஷேடா அவர் பாட்டு கிளம்பும்போது தான் அவருக்கு ஒரு ஷாக்கு காத்திருக்குது. ஏன்னா கொஞ்சம் கூட எதிர்பார்க்காம அவர் போகும்போது தான் அங்கே கிறிஷும் கிறிஷோட பாட்டியும் வந்து நிற்கிறாங்க. இதை பார்த்து அவரே ஷாக் ஆயிட்டாரு. என்னடா அது, இது கிறிஷ் மாதிரி இருக்குது, இது கிறிஷோட பாட்டி, இது கிறிஷாச்சே, ஸோ இவங்க இங்கே தான் இருக்காங்களா, அப்போ இங்கே தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு டே கிறிஷ் அப்படின்ற மாதிரி உள்ளே போய் கூப்பிடுறாரு. கிறிஷ் ஐ முத்துமாமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவரும் போய் பேசுறாரு. அப்போ பாட்டி என்னம்மா நீங்கள் இங்கே தான் இருந்திருக்கீங்க, பட் ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லலை, ஏன் இப்படி வந்து எங்ககிட்ட இருந்து மறைச்சிங்க, உங்களுக்கு என்னதான் பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்லும்போது எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுப்பா, நாங்கள் நல்லா தான் இருக்கோம், நீங்கள் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி இவங்க கேட்க, ஏம்மா நீங்கள் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னாலும் பட் நீங்கள் பேசுகிற விஷயங்கள்லாம் பார்க்கும்போது ஏதோ பிரச்சனை அப்படின்ற மாதிரி தான் தோணுது, என்ன ஆச்சு ஏதாச்சு அப்படின்ற மாதிரி இவர் கேட்க, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாதுப்பா அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அப்போ இன்னும் நீங்கள் எங்கள் மேலே கோவமாக தான் இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி கேட்க, உங்கள் மேலே எதுக்குப்பா நாங்கள் கோவப்படணும், எங்களுக்காக நீங்கள் எவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்கீங்க, ஸோ நாங்கள் எதுக்காக உங்கள் மேலே கோவப்படணும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. அப்படி கிடையாதுமா, நான் அதுக்காகலாம் கேட்கல அப்படின்ற மாதிரி இவங்க கேட்க, ஸோ ரெண்டு பேரும் ஒரு சின்ன கான்வர்சேஷன் மாதிரி போய்கிட்டு இருக்குது. அப்போது அதே டைமுக்கு ரோஹிணியும் திரும்ப திரும்ப கால் பண்ணுறாங்க. ஏன்னா இவங்களுக்கு இங்கே பிரச்சனை போய்கிட்டு இருக்கு இல்லையா, எப்படியாவது பணம் கொடுத்தே ஆகணும் அப்படின்ற ஒரு இஷ்யூ போய்கிட்டு இருக்குது. ஸோ அதனால இங்கிட்ட ரோஹிணிக்கு வந்து கால் வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ முத்து வந்து பேசிக்கிட்டே தான் இருக்காரு. என்னம்மா என்ன பண்ணுறீங்க, என்ன பண்ண போறீங்க, கிறிஷை வந்து நான் கடைக்கு கூட்டு போயிட்டு வரட்டா, ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு பார்த்துருக்கேம்மா, நான் பக்கத்தில் கடை வரையும் கூட்டு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, சரிதான்ப்பா எனக்கு புரியுது, பட் இருந்தாலும் எதுக்கு உனக்கு வீண் சிரமம், வேண்டாம், டைம் ஆச்சு, நான் ஸ்கூலுக்கு போய் விடணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏம்மா நீங்கள் எவ்வளோ இயர்லியாக நீங்கள் கூட்டு வந்துட்டு நீங்கள் ஸ்கூலுக்குள்ளே விட போகணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க, ஸோ இதெல்லாம் சரியில்லைம்மா, நான் வந்து ரொம்ப நாள் கழிச்சு பார்த்துருக்கேன், பக்கத்தில் கடை வரை கூட்டு போயிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, இப்போ ரோஹிணியும் திரும்ப திரும்ப ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்காங்களா, ரோஹிணியோட ஃபோன் அட்டன் பண்ணணும் அப்படின்றதுக்காகவே இந்த மாதிரி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கிறிஷை வந்து சரிப்பா நீ வேணா கூட்டு போ அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. கிறிஷும் பார்த்தீங்கன்னா முத்து கூட கடைக்கு போயிடுறாரு. அப்போ ரோஹிணியோட கால் அட்டன் பண்ணுறாங்க. அட்டன் பண்ணி சொல்லுமா என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது, ஏம்மா ஒரு அவசரத்திற்கு ஃபோன் பண்ணா எத்தனை தடவைமா நீ ஃபோனை எடுப்ப, நீ எடுக்க மாட்டியா அப்படின்ற மாதிரி கேட்டு இவங்க ஆர்குமெண்ட் பண்ணுறாங்க. ஏமா இப்படி பண்ணுற அப்படின்ற மாதிரி சொல்ல, அதை ஏம்மா கேட்குற, முத்து எங்களை பார்த்துட்டான் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏற்கனவே அங்கிட்டு ரோஹிணிக்கு பிரச்சனை போய்கிட்டு இருக்குது, இதுல இந்த பிரச்சனை வேறையா அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணியே ஷாக் ஆயிட்டாங்க. என்னம்மா சொல்றீங்க, என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு கேட்கும்போது தான் அப்போ தான் நடந்த விஷயம் எல்லாத்தையும் இந்த அம்மா சொல்கிறாங்க. ஆமாம்மா இந்த மாதிரி நாங்கள் ஸ்கூலுக்கு போய்கிட்டு வரும்போது தான் முத்து அவங்க அப்பா இங்கே தான் வேலை பார்க்குறாரா, ஸோ எங்களை பார்த்துட்டான், இப்போ எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, பேசி தான் ஆகணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சு, நானும் போய் பேசிட்டேன், ஏன்னா எனக்கு வேறு வழி கிடையாது இல்லையா, எவ்வளோ நாள் தான் சும்மா சும்மா அவாய்ட் பண்ண முடியும், ஸோ அதனால் நான் பேசிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, சரிம்மா நீ என்ன பண்ணுவே எது பண்ணுவே தெரியாது, என்னோட நகையெல்லாம் இருக்கு இல்லையா, அதை எல்லாத்தையும் எடுத்து ஒரு பேக்கில் நான் சொல்கிற இடத்துல வந்து நீ கொடு அப்படின்ற மாதிரி. யார்கிட்ட அப்படின்னா நம்ம வித்யா கிட்ட தான், ஏன்னா வித்யா தானே உங்களுக்கு ஒரே ஃப்ரெண்டு, ஸோ நீ வித்யா கிட்ட கூட மிச்ச விஷயத்த நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, என்னம்மா சொல்கிற வித்யா கிட்ட கொடுத்துறவா அப்படின்ற மாதிரி கேட்க, சரிம்மா நீ கொடுத்துட்டு ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவங்களும் சரிம்மா நான் ஃபோனை வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, சரிம்மா நீ ஃபோனை வச்சிரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. அந்நேரம் முத்து வராரு. முத்து வந்து பாட்டி நான் இன்னும் கொஞ்சம் நேரம் கிறிஷ் கூட பேசிக்கிட்டு இருக்கேன், நான் கிறிஷை பார்த்துட்டு ரொம்ப நாள் ஆகுது இல்லையா, நான் கொஞ்ச நேரம் கிறிஷ் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி இவங்களும் சொல்கிறாங்க. ஸோ அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம்தான். ஏன்னா முத்து நல்ல பையன் அப்படின்றது நல்லாவே தெரியும். நீங்கள் ஏமா இப்படி பண்ணீங்க, என்கிட்ட சொல்லாமல் கூட நீங்கள் கிளம்பி வந்துட்டீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லைப்பா நான் முன்ன மாதிரி கிடையாது இல்லைப்பா, ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், ஸோ என்னால் உங்ககிட்ட பேச முடியலை அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல, ஸோ அப்படியாம்மா சரிம்மா சரி நான் இன்னும் கொஞ்ச நேரம் கிறிஸ் கிட்ட பேசிட்டு போகட்டா அப்படின்ற மாதிரி இவங்க கேட்க, இல்லைப்பா கிளம்பு நீ டைம் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. சரிம்மா இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி கிறிஸ்த ஸ்கூலில் விட்டுட்டு இவங்க வந்து கிளம்பிட்டாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போகணும், நகை எடுத்து வைக்கணும் இல்லையா, அந்த ப்ராசஸ்லாம் இருக்குது ரோஹிணி சொன்னான்றதுக்காக இவங்க கிளம்பிட்டாங்க. ஸோ அப்போ முத்து இம்மா நான் வேணா உங்களை வந்து விடவா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. பட் அவங்க என்ன நினச்சிக்கிறாங்க அப்படின்னா இவனை கூட்டு போனோம் அப்படின்னா இவன் வீடை பார்த்துக்குருவான், ஸோ அதனால அது நமக்கு பிரச்சனை தான், இல்லைப்பா வேண்டாம் நானே போயிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கிளம்பி போயிடுறாங்க. முத்துவுக்கு இதில் கொஞ்சம் என்ன சொல்ல அசிங்கமாக தான் இருக்குது. என்னடா இது நம்ம திருப்பி திருப்பி இவங்ககிட்ட போய் பேசிக்கிட்டு இருக்கோம், ஆனால் இவங்க நம்மளை கண்டுக்கவே மாட்டிக்கிறாங்களே அப்படின்ற மாதிரி தான் அவர் நினைக்கிறாரு. ஆனால் உண்மை அது கிடையாது. அவங்களுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய விஷயம் நடந்துக்கிட்டு இருக்குது, அதுக்கு பின்னாடி எவ்வளோ மர்மம் இருக்குது அப்படின்றத அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. பட் இருந்தாலும் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்றது அவங்களுக்கே தெரியல. பார்க்கலாம் என்ன நடக்க போகுது என்ன பண்ணுறாங்க அப்படின்றத இதுக்கப்புறம் வர்ற எபிசோடில் தெரியும். சரி, இங்கே இந்த பிரச்சனை போய்கிட்டு இருக்குது. அப்படியே கட் பண்ணிங்கன்னா அங்கே டைம் ஆகிட்டு இருக்குது, பணம் தேவைப்படுது இல்லையா, ஸோ அந்த பிரச்சனை போய்கிட்டு இருக்குது. இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா வித்யாவை காட்டுறாங்க. வித்யாவுக்கு முருகன் அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு சின்ன க்ரஷ். ஸோ அந்த விஷயங்கள் நடக்குது. ஸோ வித்யா வந்து உள்ளே உட்காந்துருக்கும் போது காலிங் பெல் சவுண்ட் கேட்குது. முருகன் தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க தெரிஞ்ச உடனே சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரைட்டு வெளியே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா முருகன் வந்து வாசலில் நிற்கிறாரு. என்னங்க எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி அவர் கேட்க, நான் நல்லா இருக்கேங்க, உங்களுக்கு என்னங்க பிரச்சனை, நேற்று வரல அப்படின்றதுக்காக இன்னைக்கு வந்தீங்களா அப்படின்ற மாதிரி இவங்க கேட்குறாங்க. அட ஆமாங்க, நேற்று கொஞ்சம் வேலையாகி போயிடுச்சுங்க, அதனால தாங்க வர முடியல அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, சரிங்க இப்போ என்ன பிரச்சனை, என்ன எதுக்காக பார்க்க வந்தீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லைங்க என் ஃப்ரெண்டு ஒரு கடை திறந்துருக்காங்க, பிரியாணி கடை, அதை வந்து நான் உங்ககிட்ட பிரியாணியை கொடுத்து அதோட டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் வந்திருக்கேங்க அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, ஏங்க நான் என்ன செஃப்பாங்க, என்கிட்ட கொடுத்தீங்கன்னா எனக்கு என்ன தெரியும், நான் என்ன டேஸ்ட் பண்ணி சொல்ல போகிறேன், எங்க பிரியாணி டேஸ்ட் பண்ணுறதுக்கு செஃப்பாக தான் இருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க, நல்ல ஒரு ஹியூமனாக இருந்தால் கூட போதும், நீங்கள் கமெண்ட் மட்டும் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ தான் நம்ம வித்யாவுக்கு ஒரு விஷயம் மைண்டில் ஓடுது. என்ன விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மீனா சொன்னது. ஸோ மீனா ஏற்கனவே ஒரு வார்த்தை சொல்லியிருந்திருப்பாங்க, உங்களை பற்றி அவங்க தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னு நினைக்கிறது ஓகே, நீங்கள் அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னா அவரோட ஃபோனை கேளுங்க. ஸோ அந்த ஃபோனை கொடுத்துட்டார் அப்படின்னா நீங்கள் வந்து அவங்கள பற்றி ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம், அவர் யார் என்ன ஏது என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் நீங்கள் ஃபோனை கேளுங்க. ஸோ ஃபோனை வச்சு அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்ற விஷயத்த கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, ஸோ இவங்களுக்கும் அது சரின்னு படுது. அப்போ தான் இந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க. எடுத்தோடனே ஃபோனை கொடுங்க அப்படின்னு கேட்க முடியாது இல்லையா, அதுக்காக வந்து என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்குதா, ஸோ உங்களை எனக்கு பிடிக்க வேண்டாமா, அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா உங்களோட ஃபோனை என்கிட்ட கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்க, ஃபோனு தாங்க நீங்கள் கேட்டால் என் மனசை தருவேங்க, என் உயிரை தருவேங்க அப்படின்ற மாதிரி இவர் பஞ்சா பேசுகிறாரு. எங்க அதெல்லாம் எனக்கு வேணாங்க, உங்கள் உயிரை வாங்கிட்டு நான் எதுக்குங்க ஜெயிலுக்கு போகணுமா, அதெல்லாம் வேணாம், எனக்கு தேவை உங்களோட ஃபோன், ஃபோனை மட்டும் கொடுங்க போதும் அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, ஓகே ஃபோன் தானேங்க இந்தாங்க டக்குன்னு எடுத்து கொடுத்துறாரு, இந்தாங்க என் ஃபோனு அப்படின்ற மாதிரி சொல்ல, நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கோங்க, ஆனால் ஒரே ஒரு பிரச்சனைங்க, எனக்கு வந்து ஒரு கால் வரும், அதாவது வாட்டர் can போடுறான் அண்ணே கால் பண்ணுவார், அவர்கிட்ட மட்டும் ரெண்டு நாள் கழித்து வந்து போடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிருங்க, மற்றபடி எனக்கு வந்து நீங்கள் ஒரு பிரச்சனையும் கிடையாது, நீங்கள் ஒரு வாரம் கழிச்சு கொடுங்க, அல்லது ஒரு மாதம் கழிச்சு கொடுங்க, இல்லை ஒரு வருஷம் கழிச்சு கூட கொடுங்க, அல்லது என் ஃபோனை நீங்களே வச்சுக்கோங்க, அதை பற்றி எனக்கு எந்த கவலையும் கிடையாதுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ வித்யா கேட்குறாங்க, ஏங்க உங்கள் ஃபோன் நான் அட்டன் பண்ணுவேன், உங்களுக்கு பயமாகவே இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்க, ஏங்க நான் எதுக்குங்க பயப்படணும், நான் எந்த தப்புமே பண்ணலைங்க, ஃபோன் தானே இந்தாங்க வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லி ஃபோனை கொடுக்குறாரு. ஸோ வித்யாவுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. இன்றைக்கி எபிசோட் நடந்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோதாங்க. சரி, வித்யாவுக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத ஒரு சீக்வன்ஸ் அப்படின்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்த்துருப்பீங்க. அங்கே தான் ட்விஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வித்யாவுக்கு மறுபடியும் ரோஹிணி கால் பண்ணுறாங்க. வித்யா கொஞ்ச நேரம் சந்தோஷமாக நிம்மதியாக இருந்துட்டா நம்ம ரோஹிணிக்கு பிடிக்காது இல்லையா? ஸோ உடனே ஒரு கால் வரவும் கால் பண்ணி கேட்குறாங்க, என்ன ரோஹிணி சொல்லு அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, நீ எனக்காக ஒரு முக்கியமான உதவி பண்ணணும் அப்படின்ற மாதிரி ரோஹிணி சொல்கிறாங்க. இங்கே பாரு, வில்லங்கமான விஷயங்கள் எதையுமே என்கிட்ட சொல்லாத, என்னால் முடிஞ்ச விஷயங்களை நீ சொல்லு, நான் கண்டிப்பாக செய்கிறேன், அதுக்காக இந்த பிரச்சனை வர்ற மாதிரி எனக்கு எந்த இஷ்யூவும் செய்யாத, சொல்லாத, நான் அதில் இன்வால்வ் ஆக மாட்டேன் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, அதெல்லாம் கிடையாது, இதில் பிரச்சனை எல்லாம் பெருசாக ஒன்றும் கிடையாது, நான் சொல்கிற விஷயத்தை மட்டும் நீ செய் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க நம்ம வித்யா. ஸோ எங்கள் அம்மா வந்து நகையெல்லாம் வச்சுருக்காங்க, அந்த நகையெல்லாம் தருவாங்க, நீ என்ன பண்ணுற, அதை வாங்கி அடகு வச்சு நீ வந்து எனக்கு வர்ற பணத்தை வந்து எடுத்துகிட்டு வந்து கொடு, இல்லைனா பேங்க்கில் கூட டெபாசிட் பண்ணிடு, எனக்கு தேவை மூணு லட்ச ரூபா, அந்த நகை வந்து மூணு லட்ச ரூபாய்க்கு அடகு வச்சாலும் சரி விற்றாலும் சரி அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது, எனக்கு தேவை மூணு லட்ச ரூபா, நீ அந்த விஷயத்தை பண்ணிடு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சரிம்மா என்னால் முடிஞ்ச விஷயத்தை நான் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க அந்த காலை வாங்கிட்டு போய் ஸோ நேராக அவங்க அம்மா பார்க்குறதுக்காக போய் அவங்க கொடுக்குற நகை எல்லாத்தையும் வாங்கிட்டு போய் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு அடகு கடையில் போய் வச்சு எனக்கு மூணு லட்ச ரூபா வேணும் அப்படின்ற மாதிரி கேட்க, என்னம்மா அது நகை மூணு லட்ச ரூபா தான் வேல்யூ போகுமா, உன்னை பார்த்தா சந்தேகமாக இருக்குதே, சம்திங் ராங், அது என்ன நகையை கொடுத்துட்டு மூணு லட்ச ரூபா கேட்குற, இரு நகையெல்லாம் செக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரெல்லாம் நகையெல்லாம் செக் பண்ணுறாரு. இங்கே வந்து பீதியிலே உட்காந்துருக்காங்க, என்னடா இது பணம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற மாதிரி. ரோஹிணி வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அங்கிட்டு மனோஜ் வந்து என்ன ரோஹிணி அரேஞ்ச் பண்ணியா அரேஞ்ச் பண்ணியா அப்படின்ற மாதிரி, டேய் நீ தாண்டா அரேஞ்ச் பண்ணியிருக்கணும், அதெல்லாம் விட்டுட்டு நீ ஏன்டா தேவையில்லாத விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ ரோஹிணி கிட்ட போய் அரேஞ்ச் பண்ணி அரேஞ்ச் பண்ணியான்னு கேட்க, மனோஜ் பேசாம இரு மனோஜ், ஏற்பாடு பண்ணியிருக்கேன், கேட்டிருக்கேன், கொடுக்குறாங்க, நீ வெயிட் பண்ண, ஏற்கனவே நான் ஃப்ரெண்ட்லாம் சேர்த்து வச்சேன், சொல்லி வச்சேன், நீ சொல்கிற இல்லையா அவங்களுக்கே உதவி பண்ணுற இவங்களுக்கே உதவி பண்ணுறேன்னு தெரியுதா, இன்றைக்கி நான் ஆபத்தில் இருக்கும்போது அவங்க வந்து ரெடி பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க, ஸோ அதனால தான் நான் அவங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த இடத்துல இவங்க வீட்டு வாடகை கட்டுறது இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நியாயமாக மாற்றிக்கிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து சரிதான், இவங்க கொடுக்குறது வந்து தப்பே கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு நார்மலைஸ் பண்ணிட்டாங்க. முத்து வந்து அதை கொஞ்சம் சீரியஸாக எடுப்பார் அப்படின்னு பார்த்தா அதை வந்து நார்மலைஸ் பண்ணிட்டாங்க. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க போய் பணத்தை வாங்கி பேங்க்கில் அக்கௌண்ட் போட அப்போ தான் இவங்களுக்கு உயிரே வருது. ஏன்னா கொஞ்சம் லேட்டாக இருந்தால் கூட இழுத்து மூடிட்டு போயிருப்பாங்க, கிளம்புமா கிளம்பு, நீ வந்து இதுக்கெல்லாம் சரிப்பட்டு வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க பாட்டு கிளம்பி போயிருந்திருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா சரியான நேரத்தில் ரோஹிணி பண்ண ஒரு மிகப்பெரிய உதவி மனோஜோட வாழ்க்கையவே மாற்ற போதா? கண்டிப்பாக மாற்றாது அப்படிலாம் நினைக்காதீங்க. அந்த அளவுக்குலாம் மனோஜ் ஒர்த்தே கிடையாது. ஏன்னா திரும்பவும் அதே விஷயத்தை தான் பண்ணுவார், திரும்பவும் யார்கிட்டயே ஏமாறுறது தான் போறாரு. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் ஏமாறுறது அப்படின்றது அவரோட குலத்தொழில் அப்படின்னு சொல்லலாம். வழி வழியாக பார்த்தீங்கன்னா ஏமாந்துக்கிட்டு இருக்காரு. ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் எல்லா விஷயத்துலையும் ஏமாந்துருக்காரு. ரோஹிணி விஷயத்துல ஏமாந்துக்கிட்டு தான் இருக்காரு. பட் இன்னும் அது அவருக்கு தெரியாதுன்றதுனால தெரிய வரும்போது நிச்சயமா அவருக்கும் கொஞ்சம் ஷாக்காக இருக்கும். சரி, இது ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இதை விட பெரிய சம்பவம்லாம் நடந்துகிட்டு இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனா தாங்க. மீனாவுக்கு அடுத்து ஒரு பெரிய ஆர்டர் வரப்போகுது. ஏன்னா மீனா இது வரைக்கும் எதிர்பார்க்காத விட இதுக்கப்புறம் அடுத்த லெவலுக்கு போகணும் இல்லையா? ஏன்னா இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு இவ்வளோ தூரம் பண்ணி ஸோ என்ன பண்ணுறது, அடுத்த லெவலுக்கு போக தானே. இது விஜயாவுக்கு வந்து சுத்தமாகவே பிடிக்கல. என்னடா பண்ணுறது, இவ இப்படியே வளர்ந்துட்டு போனால் நாளைக்கு வந்து நம்மளே வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிடுவா. ஏற்கனவே சிந்தாமணி வேற சொல்லியிருக்காங்க, உன் கொட்டத்தை அடுக்க தான் அவன் பாடுபட்டுக்கிட்டு இருக்கான், நிச்சயமாக அவன் வந்து கொஞ்சம் கையில் காசு வந்துருச்சு அல்லது அடுத்த லெவலுக்கு போயிட்டா அப்படின்னா அவள் சொன்ன மாதிரி உன் கட்டத்தை அடக்கிடுவா, நீ கடைசி வரைக்கும் நீ இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி அடிக்கொராட்டி இவங்க வேற பயங்காமிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது வேற அவங்களுக்கு வந்து வயிற்றுல புளியை கரைச்சிக்கிட்டு இருக்குது, இவ வேற இப்படி அடிக்கொராட்டி சொல்லிக்கிட்டு இருக்காளே அப்படின்ற ஒரு பயம் அவங்களுக்கு இருக்குது இல்லையா? ஸோ அதனால அவங்களுக்கு என்ன பண்றதுனே தெரியல. இப்போ எப்படியா இந்த பிரச்சனையை சமாளிச்சாகணும், என்னடா பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் அவங்களும் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. பார்ப்போம் இதுக்கப்புறம் என்ன பிளான் போட்டு ஏதாவது விஷயங்கள் பண்றாங்களா அப்படின்றது இனி வர்ற எபிசோட்ல தெரியும். சரிங்க, இது ஒரு பக்கம் நல்லா போய்கிட்டு இருக்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பணமெல்லாம் கொடுத்தாச்சு. அங்கே மனோஜுக்கு வந்து ரொமான்ஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, thanks Rohini, இந்த உலகத்தில் எனக்காக நீ மட்டும்தான் இருக்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஏன்னா கடைசியில் பார்த்தீங்கன்னா இவங்க கொஞ்சம் விட்டால் மீனா கிட்ட உதவி கேட்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்திருக்கும். வேற வழி கிடையாது. இப்போதைக்கு அமௌண்ட் இருக்குது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனா கிட்ட தான் இருக்குது. ஸோ இந்த பிரச்சனை இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்குது அப்படின்றது இன்னும் வீட்டுக்கு யாருக்கும் தெரிய வராது. வீட்டில் யாருக்கா தெரிய வந்துச்சுன்னா எல்லாரும் திட்ட தான் செய்வாங்க. டேய் உனக்கெல்லாம் கொஞ்சமாவது அறிவு இருக்காடா, ஏன்டா இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணுன அப்படின்ற மாதிரி எல்லாரும் கேட்க தான் செய்வாங்க. ஸோ அதுவே தெரியுது அவருக்கு நம்ம பண்ணுறது தப்பு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சாலும் அதையும் மறைக்க தான் செய்வார். மனோஜை பொறுத்த வரைக்கும் ஒரே விஷயம்தான், இல்லை இப்படி பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி மறைக்க தான் செய்வார். ஸோ பார்க்கலாம் இதுக்கப்புறம் மனோஜ் வந்து கொஞ்சமாவது மாறுறாரா, இல்லை அப்படின்னா இல்லைங்க நான் இப்படியே தான் இருப்பேன், நீங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காதீங்க அப்படின்னு சொல்ல போறாரா அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் தெளிவாக புரிஞ்சுக்க முடியுது. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனோஜ் ரோகிணி நிச்சயமாக எந்த காலத்துலையும் வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது, அதற்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா இப்போ வரைக்கும் அவங்க வந்து அதற்கான முயற்சி மட்டும் தான் செய்கிறாங்களே தவிர அதை தாண்டி வேற ஒரு விஷயம் கூட செய்யலை. ஏன்னா முயற்சியை தாண்டி நிறைய விஷயங்கள் அவங்க பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ அதெல்லாம் எதுவுமே பண்ணுற மாதிரி தெரியல. ஒரு விஷயத்துல மட்டும் அவங்க தெளிவாக இருக்காங்க. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்றதுல மட்டும் அவங்க தெளிவாக இருக்காங்க. பார்க்கலாம் இதுக்கப்புறம் எப்படி இந்த பிரச்சனையெல்லாம் சமாளிக்க போறாங்க, என்ன பண்ணி இதுலேருந்து வெளியே வர போறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. ஏன்னா இந்த மூணு லட்ச ரூபா வந்து பெரிய விஷயம் இல்லையா? அந்த மூணு லட்ச ரூபாய் கடன் அடைக்கிறதுக்கு அடுத்து என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ண போறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் நிச்சயமா அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய தண்டனை கிடைக்கும், அதற்கான எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. Thank you for வாட்சிங். நிச்சயமா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.